வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறையில் காரிய சித்தி தரும் ஆரிய பாப்பாத்தி அம்மன் கோவில் வைகாசி திருவிழா நடைபெறுகிறது. கதகளி மற்றும் விஷ்ணு நரசிம்மன் அவதாரத்தில் ரண்ய வதம் செய்யும் தத்ரூப நிகழ்ச்சியை காண மக்கள் குவிந்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த பொன் முச்சந்தியில் காரிய சித்தி தரும் ஆரிய பாப்பாத்தி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் வைகாசி திருவிழா தொடங்கியது. இதன் தொடக்கமாக மணப்பாறை காளியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகளுக்கு பின்னர் மல்லி, முல்லை, ரோஜா, அரளி என பலவிதமான வண்ண மலர்களால் நிரப்பப்பட்ட பூத்தட்டுக்கள் ஊர்வலமானது புறப்பட்டது. மின்னொளியிலிருந்து பூ பல்லாக்கில் அலங்கரிக்கப்பட்ட ஆரிய பாப்பாத்தி அம்மன் வைக்கப்பட்ட பின் கேரள செண்டை மேளம், கதகளி நடனம், விஷ்ணு நரசிம்ம அவதாரத்தில் ரணியனை வதம் செய்யும் நிகழ்ச்சி ஆகியவை முன் செல்ல பல்லாக்கு பொன்முச்சந்தி நோக்கி சென்றது. வேப்பிலை மாரியம்மன் கோவிலில் அனுமதி பெற்ற பின் ஆரிய பாப்பாத்தி அம்மன் ஆலயம் சென்றதை அடுத்து திருவிழா தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. கேரள கதகளி நடனம், செண்டை மேளம், நரசிம்ம அவதாரத்தில் ரணியனை வதம் செய்யும் தத்ரூப நிகழ்ச்சியை ஏராளமான மக்கள் கண்டு ரசித்ததோடு தங்களது செல்போனில் படம் எடுத்து சென்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
ஹிரண்யாய நம, ஹிரண்யாய நம, ஹிரண்யாய நம.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.